Hello friends, welcome to Nanba You and Me channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே செல்லப்பிராணியாக நாய் வந்து நம்ம வளர்த்துவோம். அந்த நாய் கூட ஒவ்வொரு செல்ல பேர் வச்சு கொஞ்சி விளையாடுவோம். நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகத்தான் வேணும். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட் வேகமாக வந்து தண்ணீரை வந்து வேகமாக அந்த காயம்பட்ட இடத்துல நல்லா அடித்து சுத்தம் செஞ்சிடணும். அதாவது நல்லா காயமாயிருச்சு அப்படின்னா அந்த புண்ணுக்குள்ளே நல்லா தண்ணி போகிற அளவுக்கு நல்லா தண்ணீரை வந்து அடித்து கழுவணும். அப்படி கழுவுனீங்க அப்படின்னா அதில் ரேபிஸ் அப்படிங்கிற வைரஸ் வந்து 80% அப்போவே வந்து செத்துரும். அப்படி கழுவும்போது நம்ம சோப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம கழுவ வேணும். அதுக்கப்புறமா உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று முதல் டோஸு ரேபிஸ் தடுப்பூசியை வந்து நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறமா 3 டோஸை வந்து எடுத்துக்கணும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முகத்தில் நமக்கு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அதோட வைரஸு உடனடியாக மூளைக்கு கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா நாய் கடிச்ச காயங்களுக்கு வந்து தையல் போட மாட்டாங்க, காற்றோட்டமாக தான் இருக்கணும். ஸோ நம்ம வந்து உஷாராக இருக்கணும். குழந்தைகிட்ட அதிகமாக நாயை விட்டு விளையாட வைக்காதீங்க. நீங்களும் உஷாராக இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nanba you and me சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.